வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணி வச்ச ஃபைல்ஸ் எல்லாம் ஒரு மழையா குவிஞ்சு கிடக்கா? அந்த டிஜிட்டல் குப்பைய ஒரு தங்க சுரங்கமா மாத்துறது எப்படின்னு தான் இந்த மூல ஆவணங்களை வச்சு நாம பார்க்க போறோம். வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம். யோசிச்சு பாருங்க, உங்க ஹார்ட் டிரைவ் ஒரு டிஜிட்டல் கல்லறையா மாறிடுச்சா? அதுல நீங்க சேமிச்சு வச்ச சூப்பரான ஐடியாஸ் எல்லாம் அப்படியே புதைஞ்சு போயிடுச்சா? நம்மள பலரோட நிலைமை இதுதான். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. பாருங்க, இந்த பகுப்பாய்வுக்காக நாம எடுத்துக்கிட்டது ஒன்னு ரெண்டு ஃபைல்ஸ் இல்ல, மொத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஃபைல்ஸ். இது ஏதோ சும்மா சேகரிச்சு வச்ச கலெக்ஷன் இல்ல, இது ஒரு பெரிய அறிவுச் சுரங்கம். ஆனா இந்த டிஜிட்டல் மலைக்குள்ள நம்ம கண்ணுக்கு தெரியாம ஒரு ரகசிய ப்ளூ பிரிண்ட் மறைஞ்சிருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற அறிவை எப்படி செயலாக, அதாவது ஆக்ஷனா மாத்துறதுங்கிறதுக்கான ஒரு ரகசிய திட்டம். அதத்தான் நாம இப்ப தோண்டி எடுக்க போறோம்.
இந்த ஆராய்ச்சியில கிடைச்ச முதல் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மொத்த கலெக்ஷனையும் தாங்கி பிடிக்கிறதே ரெண்டே ரெண்டு தூண்கள் தான். ஒன்னு ஆன்மீகம், இன்னொன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ. இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு நவீன காலத்துக்கான மாஸ்டர் பிளானை உருவாக்குது.
இந்த சார்ட்டை பாருங்களேன். கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீதம் ஐயாவோட ஆன்மீக போதனைகள், இருபது சதவீதம் ஏஐ, அதாவது டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ். ஆக பாதிக்கு மேல இந்த ரெண்டு விஷயங்களும் தான் இந்த டிஜிட்டல் உலகத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான திட்டம் இருக்கு.
சிம்பிளா சொல்லணும்னா, ஐயாவோட போதனைகள் உங்களுடைய தத்துவ மையம். நீங்க ஒரு விஷயத்தை ஏன் செய்றீங்கங்கிற வைக்கு பதில் அங்க இருக்கு. அதே நேரம் ஏஐ உங்களுடைய செயல்பாட்டு இயந்திரம். அந்த விஷயத்தை எப்படி செய்ய போறீங்கங்கிற ஹவுக்கு இது வழிகாட்டுது. சோ உங்ககிட்ட காரணமும் இருக்கு, அதை செயல்படுத்துறதுக்கான கருவியும் இருக்கு.
சரி, இந்த பழங்கால ஞானத்தையும் இந்த நவீன டெக்னாலஜியும் இணைக்கிற பாலம் எது? அதுக்கு பேரு தான் புரிதல். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற உலகத்தையும் நமக்கு வெளியில இருக்கிற டெக்னாலஜி உலகத்தையும் இதுதான் ஒன்னா சேர்க்குது.
ஐயாவோட போதனைகள்ல ஒரு முக்கியமான கருத்து, மனம் என்னும் மாயை. நம்ம மனசு ஓயாம எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அது அதோடைய இயல்பு. அத அடக்கவோ கண்ட்ரோல் பண்ணவோ நினைக்காதீங்க. அது வெறும் ஒரு மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதோட ஆட்டம் குறைஞ்சிடும்.
இது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி உதவுது? இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல நம்ம சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அந்த எண்ட்லெஸ் ஸ்க்ரோல் பழக்கத்தை ஜெயிக்க இந்த தத்துவம் உதவுது. இதுதான் ஒரு வேலையில முழுசா கவனம் செலுத்துறதுக்கு, அதாவது டீப் ஒர்க் பண்றதுக்கு முதல் படி.
இன்னொரு ஆச்சரியமான கருத்து பாருங்க, மனதில் உறுதி வேண்டாம். நம்ம எப்பவும் மனசுல ஒரு இலக்க வச்சு உறுதியா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா அது தேவையில்லைங்கிறது தான் போதனை. இலக்கு மேல பிடிவாதமா இருக்கிறது மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அதனால இலக்கு மேல இருக்கிற பற்றுதலை விட்டுட்டு செய்ய வேண்டிய வேலையில மட்டும் கவனமா இருங்க.
இத பிசினஸ்ல எப்படி அப்ளை பண்றது? உங்க வேலைய, உங்க கண்டென்ட்டை தினமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆனா அதுக்கு எத்தனை லைக்ஸ் வருது, எவ்ளோ சேல்ஸ் ஆகுதுன்னு ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. செயல்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. ஒரு வகையில இது புகழ்பெற்ற த காம்பவுண்ட் எஃபெக்ட் கான்செப்டோட ஆன்மீக வடிவம்னு சொல்லலாம்.
ஓகே, இவ்ளோ நேரம் தத்துவம் பேசணும். இப்போ அதை எப்படி பணமா மாத்துறதுங்கிற ஆக்ஷன் பிளானுக்கு வருவோம். இந்த மூல ஆவணங்கள்ல இருந்து கிடைச்ச ஒரு தெளிவான நாலே ஸ்டெப் பிளானை இப்போ பார்க்கலாம்.
ஸ்டெப் ஒன், உங்களுக்கான தனித்துவமான துறைய தெளிவா முடிவு பண்றது. ஸ்டெப் டூ, ஒரு ப்ராடக்ட உருவாக்குறது. ஸ்டெப் த்ரீ, அத மார்க்கெட் பண்றது. கடைசியா ஸ்டெப் ஃபோர், இது எல்லாத்தையும் ஏஐ உதவியோட மின்னல் வேகத்துல செய்யறது. ரொம்ப simple and straight forward plan.
முதல்ல உங்களுடைய மிகப்பெரிய பலம் என்னன்னு பாருங்க. அது டிஜிட்டல் யுகத்தில் மன அமைதி. இதுதான் உங்களுக்கான மார்க்கெட். உங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா, இந்த டிஜிட்டல் உலகத்துல தகவல்களால மூழ்கி ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு துடிக்கிறவங்க தான்.
இப்போ உங்க முதல் ப்ராடக்ட் ஐயாவோட போதனைகளை அடிப்படையா வச்சு ஒரு முப்பது நாள் வாட்ஸ்அப் தியான பயணத்தை உருவாக்கலாம். அதுக்கு தேவையான கண்டென்ட்டை உருவாக்கவும் அதை தினமும் வாட்ஸ்அப்ல ஆட்டோமேட்டிக்கா அனுப்பவும் ஏஐ கருவிகளை பயன்படுத்திக்கலாம். பாத்தீங்களா, ஆன்மீகமும் டெக்னாலஜியும் இங்கே தான் ஒன்னா சேருது.
சரி, இந்த ஏஐ என்ஜினை எப்படி ஸ்டார்ட் பண்றது? உங்க முதல் வார கண்டென்ட் எப்படி இருக்கணும்னு ஒரு பிராக்டிக்கலான உதாரணத்தை இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த அட்டவணைய பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஐயாவோட அமைதியான தத்துவத்தோட ஆரம்பிக்கிறீங்க. இது உங்க பிராண்டோட ஆன்மீக அடித்தளத்தை காட்டுது. திங்கக்கிழமை ஏஐ பத்தி பேசி நீங்க எவ்ளோ டெக் சாவின்னு காட்டுறீங்க. செவ்வாய்க்கிழமை குடும்பம், புதன்கிழமை ஒரு சின்ன விளையாட்டுன்னு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இது வெறும் கண்டென்ட் பிளான் இல்ல, இது ஒரு பிராண்டை உருவாக்குறதுக்கான சிஸ்டம்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இது வெறும் கண்டென்ட் போடுறதுக்கான ஒரு திட்டம் இல்ல. இது ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் சரியான அளவுல கலந்து ஒரு சக்தி வாய்ந்த பிராண்டை உருவாக்குறதுக்கான ஒரு முழுமையான சிஸ்டம்.
நாம இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். வெறும் தகவல்களை சேகரிச்சு வைக்கிற ஒரு ஆளா இல்லாம உங்க அறிவை செயல்படுத்தி ஒரு ஜீனியஸா மாறுறது எப்படின்னு இந்த முழு பயணத்தையும் ஒரே படத்துல இப்போ பார்க்கலாம்.
நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு டிஜிட்டல் துறவி. இவங்கிட்ட அறிவு கொட்டி கிடக்கும், ஆனா செயல்பாடு சுத்தமா இருக்காது. இன்னொரு பக்கம் செயல்படும் குரு. இவங்க அறிவை செயல்படுத்தி செயல்ல பணக்காரரா இருப்பாங்க. நீங்க இதுல யாரா இருக்க விரும்புறீங்க? இலக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானது. தகவல்களை சேகரிக்கிறத நிறுத்துங்க, உருவாக்க ஆரம்பிங்க. உங்ககிட்ட இருக்கிற அறிவை வச்சு சின்னதா ஏதாவது ஒன்ன இன்னைக்கே உருவாக்குங்க.
இப்போ உங்க கையில சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு. அதை எப்படி சமைக்கணுங்கிற ரெசிபியும் இருக்கு. கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எப்போ சமைக்க ஆரம்பிக்க போறீங்க?